சந்தியா ராகம் சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாருவுக்கு பார்த்த மாப்பிள்ளை வர போகிறாங்கன்னு அவங்கள வரவேற்கிறதுக்காக மாயா தன ரெண்டு பேரும் வாசல்லையே காத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே தருகர் மட்டும் வீட்டுக்குள்ளே வந்துட்டாரு. எல்லா உண்மையும் தெரிஞ்சு போயிடும். அவரை வீட்டுக்குள்ளேயே விடக்கூடாது, வெளியிலேயே நிறுத்தி வச்சு பேசி அனுப்பிச்சிடணும்னு நினச்சிட்டு வெளியில் நின்றுட்டு இருக்காங்க மாயாவும் தனாவும். ரெண்டு பேரும் பதட்டமாக நிற்கிறத மணிவண்ணன் பார்த்துட்டு வந்து கேட்குறாங்க, என்ன மாயா இது, ஏன் இப்படி பதட்டமாக இருக்கீங்க? சாருவுக்கு கல்யாணம் நடக்க போது சந்தோஷமாக இருக்க வேண்டியதானுங்கிறாங்க. அது இல்லை மாமா, அத்தையும் சாருவும் போட்டு வச்சிருக்கிற திட்டம் வேற. இன்னைக்கு மாப்பிள்ளை வர்றாங்கன்னு சொல்கிறீங்களா, அது டூப்ளிகேட்டு. எல்லாத்துக்கும் காரணம் அத்தை தான். சீனுவை தான் கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு இவங்க பிளான் போட்டிருக்காங்க. இவங்களோட பிளான் என்னென்னு தெரிஞ்சுதான் நாங்கள் வேற ஒரு மாப்பிள்ளையை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஆனால் இது தருகருக்கு தெரியாது. தருகருக்கு தெரிஞ்சால் அத்தைக்கிட்ட இந்த விஷயத்த சொல்லிடுவார். அதுக்கப்புறம் இந்த கல்யாணமே நின்று போயிடும். இது எப்படி இந்த கல்யாணத்தை நல்லபடியாக நடத்துறதா நாங்கள் யோசிக்கிறோங்கிறாங்க. இதை கேட்ட மணிவண்ணன், ஓஹோ இவ்வளவு கோல்மால் நடந்துட்டு இருக்குதா, சரி விடு நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு மணிவண்ணன் உடனே அந்த புரோக்கர்கிட்ட பார்த்து பேசுகிறாங்க.
இதில்
என்னங்க பவனை அதிகமாக வாங்கிட்டு நீங்கள் என்ன இவ்வளோ லேட் பண்ணுறீங்க அப்படி இப்படின்னு சொல்லி அந்த புரோக்கரோட மனசை மாற்றி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் அந்த புரோக்கர், என்னது எனக்கு தெரியாமல் இவ்வளோ பெரிய தில்லுமுல்லு நடந்திருக்குதாங்கிறாங்க. அடா ஆமாங்க, நீங்கள் கேட்குற மாப்பிள்ளையை விட்டுட்டு இன்னும் அதிக பவுன் யார் கேட்குறாங்களோ அவங்கள கூட்டிகிட்டு வந்து எங்கள் பத்மா கோர வச்சிருக்கான்னு சொல்லிடுறாங்க மணிவண்ணன். இதை கேட்ட புரோக்கருக்கும் கோவம் வருது. ஓ இப்படியா செஞ்சாங்க, சரி இருக்கட்டுங்க, நான் சமயம் பார்த்து இவங்களை பழி வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இங்கே பார்த்தா பாட்டி எல்லாத்தையும் கூப்பிட்டு எல்லாம் அவங்கவுங்க புருஷங்க அவங்கவுங்க பொண்டாட்டிக்கு மருதாணி வைங்கன்னு சொல்கிறாங்க. சாருவுக்கும் சீனுவுக்கும் இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்க போதுங்கிற கொண்டாட்டத்தில் இருக்கிறாங்க. அப்போ ஜானகி வராங்க. ஜானகி வந்து மருதாணி அரைச்சி வச்சிருக்கிறத கொண்டு வந்து இந்த மாயா கிட்ட கொடுக்குறாங்க. இந்த எல்லாரும் மருதாணி வச்சுக்கோங்கன்னு கொடுக்கும்போது அப்புறம் ரமணி பாட்டி சொல்கிறாங்க, என்ன ஜானகி மருதாணி வைக்கிறது எவ்வளோ பெரிய விஷயம், அவங்க அவங்க புருஷன் அவங்க அவங்க பொண்டாட்டிக்கு வைக்கணும்னு சொல்லிடுறாங்க ரமணி பாட்டி.
இது
மாயா எப்படி மருதாணி போட்டுக்குவா, சீனு தான் அவளுக்கு வச்சு விடணும். அது மட்டும் இல்லாமல் புருஷன் பொண்டாட்டிக்கு வச்சு விடுறது தான் வழக்கம். என்னோட காலத்துல எல்லாம் உங்கள் தாத்தா தான் எனக்கு போட்டுடுவாங்க தெரியுமாங்கிறாங்க. இது கேட்ட சாரு மாயா ரெண்டு பேரும் ஆச்சரியப்படுறாங்க. என்ன பாட்டி சொல்றீங்க, அந்த வயசுல தாத்தா தான் உங்களுக்கு வச்சு விடுவாங்களா? அட ஆமாம்மா, அவர் வச்சுட்டா எப்படி கை நல்லா சவுக்கும் தெரியுமாங்கிறாங்க பாட்டி. அதே மாதிரி நீங்களும் உங்கள் புருஷனை வச்சு விட சொல்லி நீங்கள் வச்சுக்கோங்கன்னு சொல்கிறாங்க பாட்டி. அப்படின்னா பெரியப்பாவை பெரியம்மாவுக்கு மருதாணி வச்சு விட சொல்லலாம் அப்படின்னு சொல்லி போய் ரெண்டு பேரும் ரகுராம கூட்டிகிட்டு வராங்க. அப்போ ஜானகி பார்த்துட்டு வெக்கப்பட்டு, ஐயோ இதெல்லாம் வேண்டாம் ஐயா, சொன்னால் கேளுங்கிறாங்க. பாட்டி இப்போ தானே சொன்னாங்க அவங்கவுங்க புருஷன் அவங்கவுங்க பொண்டாட்டிக்கு வச்சு விடணும்னு, பெரியப்பா உங்களுக்கு வச்சு விடுறதா நியாயம், வச்சுக்கணும் பெரியம்மா, நீங்கள் உட்காருங்கிறாங்க மாயா. ரகுராம் இதெல்லாம் எதுக்குங்கிறாங்க. இல்லைப்பா இதெல்லாம் வைக்கிறது ஒரு சடங்கு சம்பிரதாயம் தான் வா அப்படின்னு கூப்பிட்டதுக்கப்புறம் ரகுராம் வந்து இப்போ ஜானகி கையில் மருதாணி வச்சிட்டு இருக்காங்க. ஜானகி ரகுராம் ரெண்டு பேரும் கையில் மருதாணி வச்சிட்டு இருக்கிறத எல்லாரும் அங்கேருந்து பார்த்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அடுத்தது சரி ஜானகிக்கு கையில் மருதாணி போட்டாச்சு, மாயாவும் புருஷன் எங்கடின்னு கேட்குறாங்க பாட்டி. நீ வச்சுக்கோ, சீனுவை உனக்கு வச்சு விட சொல்லுன்னு மாயா கிட்ட சொல்லும்போது அப்போ சீனு வராரு. சீனு வந்ததும் இதே சீனு இங்கே வாடாங்க, மாயாவுக்கு நீ மருதாணி போட்டு விட்டு ஆகணுங்கிறாங்க. அப்போ மாயாவுக்கு சீனு மருதாணி போட்டுட்டு இருக்கும்போது அங்கே சாரு வந்து நிற்கிறாங்க. அந்த பக்கமாக மாப்பிள்ளையும் வராரு. எப்பா மாப்பிள்ளை பையா நீ இங்கே வாப்பா, வந்து சாருவுக்கு மருதாணி போடுங்கிறாங்க. அப்போ மாப்பிள்ளை வர்றதுக்கு தயாராக இருக்காங்க. அப்போ பத்மா பார்த்துட்டு, ஐயோ அதெல்லாம் எங்களது பழக்க வழக்கம் இல்லைங்க, கல்யாணம் ஆனதுக்கப்புறம் தான் புருஷ பொண்டாட்டிக்கு மருதாணி போட்டு விடணும். ஆனால் உங்கள் ரெண்டு பேத்துக்கும் தான் இன்னும் கல்யாணம் நடக்கலையில, அதனால் நீங்கள் கல்யாணத்துக்கு முன்னாடியெல்லாம் கையை பிடிக்கக்கூடாது, அது பெரிய தப்பு, நீங்கள் பேசாமல் நின்றுக்கோங்க, நாங்களே பார்த்துக்குறோங்கிறாங்க பத்மா.
டேய் சீனு.
சாருவுக்கு நீயே போட்டு விட்டுடாங்கிறாங்க பத்மா. சீனு மறுக்க முடியாமல், ஆமா என்னம்மா நீ இப்படி பேசிகிட்டு இருக்க, எனக்கு நிறைய வேலை இருக்குதுங்கிறாங்க. டே என்னடா பண்ணுறது, அவளுக்கு யார் போட்டு விடுவா, போட்டு விட்டுரு அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் சீனுவும் சரின்னு இருக்கிறாங்க. இதை கேட்ட மாயா அடப்பாவிகளா என்னமா திட்டம் போட்டு இப்போ சீனுவை சாருவுக்கு மருதாணி போட சொல்லி ஏற்பாடு பண்ணிடுறாங்க பத்மா. இந்த பக்கம் மாயா என்ன செய்யறதுன்னு புரியாமல் அமைதியாக உட்காந்துருக்காங்க. மாயாவுக்கு மருதாணி போட்டதும் அடுத்தது சாரு ஆசாசியாக சீனுக்கிட்ட கையை கொடுக்குறாங்க. அந்த நேரம் கரெக்டாக மணிவண்ணன் உள்ள வராரு. மாயா பக்கத்தில் உட்காந்துருக்காங்க, சாரு கையை கொடுத்துருக்காங்க. சீனும் மருதாணி போட்டுட்டு இருக்கும்போது மணிவண்ணன் பார்த்துட்டு என்னது இங்கே என்ன நடக்குதுன்னு கேட்குறாங்க. சிவன் பூஜையில் கரடி பூந்த மாதிரி வந்துட்டாருன்னு நினச்சிக்கிட்டு பத்மா சொல்கிறாங்க, இதை பாருங்க, அவங்கவுங்க புருஷனுக்கு பொண்டாட்டிக்கு மருதாணி போடுறது வழக்கம், இதுக்கு உங்களுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, நீங்கள் கொஞ்சம் பேசாமல் அப்படி போங்கங்கிறாங்க. என்ன பத்மா இப்படி சொல்லிட்டு இருக்கேன், புருஷன் பொண்டாட்டிக்கு மருதாணி போடுறது தான் வழக்கமா, அப்போ அந்த மருதாணியை கொடுங்கங்க அப்படின்னு சொல்லி வாங்குறாங்க. இதை கேட்டதும் பத்மா என்னங்க பண்ணிட்டு இருக்கீங்க, சாருவுக்கு முதல்ல மருதாணி போட்டுங்கிறாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம ரெண்டு பேரும் கல்யாணமான தம்பதிகள், வா முதல்ல நான் உனக்கு கையில் மருதாணி போட்டு விட்றேங்கிறாங்க.
சோ
அதெல்லாம் வேண்டாம் விட்டுருங்க விட்டுருங்கிறாங்க பத்மா. அதெல்லாம் விட முடியாது பத்மா, இப்போ நீ தானே சொன்ன விடிஞ்சா கல்யாணம் வேற, கல்யாணத்தில் கோலாகலமாக சந்தோஷமா எல்லாரும் நிற்க வேண்டாமா, இந்த நீ கையில் மருதாணி இல்லைன்னா நல்லாவா இருக்கும், நான் போட்டு விட்றேன் உனக்கு, டே சீனு அந்த மருதாணியை குடுறா அப்படின்னு சொல்லி மருதாணியை வாங்குறாங்க மணிவண்ணன். வா பத்மாக்கு வெக்கமாக இருந்தா வா அப்படி போய் உட்காந்துக்கலாம்னு சொல்லி பத்மாவை எப்படியோ கையோடு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இந்த பக்கமாக மாயா சீனு கிட்ட சொல்கிறாங்க, நீ ரைஸ் மில்க்கு போக வேண்டியது இருந்ததால இன்னைக்கு லோடு வருதுன்னு சொன்னீங்களே சீனு, நீ போ அப்படின்னு சொல்லுவோம். அப்போ சீனு ஆட ஆமாம் இல்லை நான் ஆமாம்மா நான் மறந்தே மறந்துட்டேன், சரி சாரு நீ பாட்டிக்கிட்டே போட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சீனு அங்கேருந்து கிளம்புறாங்க. இந்த பக்கம் அப்பா என்னப்பா இது இப்படி பண்ணிட்டு போயிட்டாங்களேன்னு மகாலிங்கத்தை பார்த்து முறையிடுறாங்க.
மகள்
இந்த பக்கம் பாட்டி நான் வச்சு விட்றேன் வாமா நீ ஒன்றும் கவலைப்படாதேங்கிறாங்க பாட்டி. இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த சாருச்சி போங்க உங்கள் மருதாணியும் நீங்களும் உங்கள் மருதாணி யாருக்கு வேணும்ட்டு போகிறாங்க. அடிப்பாவி என்னடி இப்படி சொல்லிட்டு போற, எல்லாத்துக்கும் நான் தாண்டி வச்சுட்டேங்கிறாங்க. எல்லாத்துக்கும் வைக்கலாம், ஆனால் எனக்கு சீனு மாமா தானே வைப்பாங்கன்னு ஆசையாக இருந்தேன், ஆனால் இப்படி என் ஆசையில் மண்ணாளி போட்டாங்களேன்னு கோவத்தோடு போயிடுறாங்க. தனாவுக்கு கதிர் அந்த இடத்துல இல்லைங்கிற ஏக்கம் இருக்குது. கதிர் இருந்திருந்தா இப்போ நம்ம கையிலையும் மருதாணி போட்டிருப்பானேன்னு ஏக்கத்தோடு போகிறாங்க தனா. அப்போ மாயா இதை புரிஞ்சுக்கிட்டு உடனே கதிருக்கு ஃபோன் பண்ணி, கதிர் டே இந்த கல்யாண ஃபங்க்ஷனில் நீ மருதாணி போட்டு விட்டுருக்கணும், என்ன செய்யறது, நீ ஊரில் இருக்க, அதனால் தனாவுக்கு நீ தான் ஏதாவது ஆறுதல் சொல்லணுங்கிறாங்க. அப்போ தனா கூப்பிடுறாங்க கதிர். திரும்பி பார்த்த தனா லைனில் கதிர் இருக்கிறது தெரிஞ்சதும் சந்தோஷமாக போய், கதிர் நீ எப்படி இருக்க, எப்போ ஊருக்கு வரப்போகிற இப்படியெல்லாம் கேட்குறாங்க. இதை பார்த்து தனா நான் உன் பக்கத்தில் இருக்கிறதா நினச்சிக்கோ, பாட்டி கிட்ட கையை கொடு, பாட்டி உனக்கு மருதாணி போட்டு விடும்போது அதை நான் போட்டு விட்டு தான் நினச்சிக்கோங்கிறாங்க. தனா இதுக்கப்புறம் சந்தோஷமாக பாட்டி கிட்ட கையை கொடுத்து மருதாணி போட்டுக்கிறாங்க. சாரு கோவத்தோடு எழுந்திரிச்சு போயிடுறாங்க. இங்கே புரோக்கர் வெளியில் வராரு. வந்ததும் போஸ்ட்டை பார்க்குறாங்க. பார்த்துட்டு என்னது மாப்பிள்ளை வேறையா இருக்குது, நான் அனுப்பின மாப்பிள்ளை இவர் அல்லவா? புரோக்கர் அந்த இடத்துல குழப்பத்தோட நிற்கிறது மட்டும் இல்லாமல் பார்வதி மேலே சரியான கோவத்தில் இருக்காங்க.
பத்மா
பத்மா பார்வதி ரெண்டு பேருமே வந்து என்னங்க என்ன புரோக்கர் இங்கேயே நின்றுட்டு இருக்கீங்க, உள்ளே வாங்கங்கிறாங்க. அதெல்லாம் இருக்கட்டும், இந்த மாப்பிள்ளை யாருன்னு கேட்குறாங்க. என்னங்க நீங்கள் அனுப்பிச்ச மாப்பிள்ளை தான்ங்கிறாங்க. அப்படியெல்லாம் கிடையாது, நான் வேற ஒரு மாப்பிள்ளையெல்லாம் அனுப்பினேன், இவர்கிட்ட கமிஷன் பணம் வாங்கிட்டு போகலான்னு வந்து பார்த்தா இங்கே வேற ஒரு மாப்பிள்ளை போஸ்ட் ஒட்டி வச்சிருக்கிறீங்க, என்ன நினச்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு புரோக்கர் பத்மா கிட்டையும் பார்வதி கிட்டையும் சண்டை போடுறாங்க.
உங்க
அப்போ அவங்களுக்கும் ரெண்டு பேத்துக்கும் குழப்பம், என்னது இந்த மாப்பிள்ளையை நீங்கள் அனுப்பலையா, அப்போ இவர் எப்படி வந்திருப்பாரு, அப்போ உள்ள யாரோ சதி பண்ணியிருக்காங்கங்கிறாங்க.
யாரு
பேர்பட்ட வேலையை பார்த்துருப்பா, மாயா தான் இடையில போன்று இப்படி மாப்பிள்ளையை மாற்றிருப்பாளான்னு கேட்குறாங்க பார்வதி.
இந்த மாப்பிள்ளை நான் அனுப்பின மாப்பிள்ளை கிடையாது, நீங்கள் பணத்துக்கு ஆசைப்பட்டு வேறொரு மாப்பிள்ளையை தேர்ந்தெடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டது மகாலிங்கம், என்னையா பேசிட்டு இருக்க, உன்னை தான் ஏன் நம்பி இந்த கல்யாணத்தை பண்ணிட்டு இருக்கோம், அங்கே பாரியா இவங்க பையனுக்கு என் பொண்ணுக்கு தான் கல்யாணம் பண்ணணும் நாங்கள் நினச்சிட்டு இருக்கோம், இதில் நாங்கள் எதுக்கு வேறொரு மாப்பிள்ளையை பார்க்க போகிறோங்கிறாங்க.
இதை
பாருங்க, நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது, எனக்கு புரோக்கர் காசு இப்போவே கொடுத்துருங்க, எனக்கு வேறு வேலை இருக்குங்கிறாங்க.
நீங்கள்
என்ன பேச்சு பேசிட்டு இருக்கீங்க, நாங்களே பதட்டத்தோடு இருக்கும்போது உங்களுக்கு தான் முக்கியமா, மரியாதை இங்கேருந்து போயிடுங்கன்னு பத்மா விரட்டுறாங்க.
காசு.
இவங்களோட சூழ்ச்சியெல்லாம் ஜானகிக்கு தெரிஞ்சிருது. ஜானகி ரகுராம் கிட்ட சொல்கிறாங்க. அடுத்தது ரகுராம் என்ன முடிவு எடுக்க போகிறாங்கிறதையும் நம்ம நாளை எபிசோடில் பார்க்கலாம்.